ஸோ ஹலோ ஹாய் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். ஸோ என்ன அன்பாக்சிங் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு தான் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் ஆகுது. ஸோ எனக்கு ரொம்ப பசிக்குது. ஸோ அதனால வந்து ஒரு மீல்ஸ் ஆர்டர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆர்டர் போட போகிறேன். ஸோ எங்கே ஆர்டர் போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா Nandhana Palace. ஸோ அங்கே தான் ஆர்டர் போட போகிறேன். அந்த மீல்ஸில் என்னெல்லாம் வருது சொல்லிட்டு நான் உங்களுக்கு அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆர்டர் போட்டோம். ஸோ கிட்டத்தட்ட ஃபைவ் லெவன் கிட்ட வருது ப்ரைஸு. ஸோ ஆர்டர் போட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வந்துடுவாங்க. டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து ரீச் ஆகிடுவாங்க. ஸோ ரீச் ஆனதுக்கப்புறம் வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ண நந்தனா பேலஸ்லேருந்து நான்வெஜ் மீல்ஸ் வந்து வந்துடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து இதை அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம் மக்களே. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்க, அப்பளம் கொடுத்துருக்காங்க. ஸோ தெரியுது அவங்களுக்கு இவ்வளோ டிஷ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு வாழை இலை ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இலையை கீச்சிட்ட மக்களே நான். இந்த ரைஸ் மக்களே பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஓப்பன் பண்ணி வச்சோம். ஸோ அன்பாக்சிங் பண்ணி வச்சோம். எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க. ஸோ என்னெல்லாம் குழம்பு இருக்குன்னு எனக்கு தெரில. ஃபிஷ்ஷு இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஷ் மஞ்சூரியன். ஸோ இது பார்த்தீங்கன்னா மட்டன் கோலா உருண்டை. இது வந்து மட்டன் குழம்பு. இது தயிர். அதுக்கப்புறம் இது வந்து பாயாசம். இது வந்து மீன் குழம்பு, ரசம், அதுக்கப்புறம் வந்து சிக்கன் குழம்பு. ஸோ இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லெவன். ஸோ ஐநூற்றி பதினோரு ரூபாய் இதோட ப்ரைஸு. ஸோ நந்தனா பேலஸ்னால் எல்லாருமே ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம்.
சிக்கன் குருமா மாதிரி தான் செஞ்சுருக்காங்க. ஸோ செம்ம ஸ்பைசியாக இருக்குது. ஸோ நானாக ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மட்டன். ஸோ இது மட்டனா அது மட்டனா தெரில எனக்கு. ஆனால் இது வந்து ஒயிட் கலரில் இருக்குது. ஸோ இது ரொம்ப ஸ்பைசியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, காரம் கம்மி தான். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு. எல்லாமே கொஞ்சம் ஸ்பைசியாக தான் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபிஷ் மஞ்சூரியன். ஃபிஷ் மாதிரியே இல்லை, எப்படி இருக்குது இதோட டேஸ்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சொரா புட்டுலாம் சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் தான் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா chicken sixty five. Chicken sixty ஃபைவ்லாம் நார்மலாக நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மட்டன் கோலா உருண்டை. ஸோ அந்த கோலா உருண்டைலாம் இதான் நான் சாப்பிட்றது ஃபஸ்ட் டைம். நான் இது வரைக்கும் கோலா உருண்டை மட்டன் எல்லாம் சாப்பிட்டதில்ல. சூப்பராக அந்த மட்டனோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குது இந்த கோலா உருண்டையில். நெக்ஸ்ட்டு நம்ம ரசம் கொஞ்சம் ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரசம் தான். வீட்லேயும் சரி ஹோட்டல்லையும் சரி ரசம் வந்து ரொம்ப ஃபேவரெட்டு. ஸோ இந்த ரசம் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ரசத்துக்கு வந்து இந்த மாதிரி அப்பளம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ரசம் எனக்கு பிடிக்கல மக்களே, நல்லா இல்லை ரசம். அது நல்லா இல்லை, சுமார். மா
என்ன ஃபிஷ்ஷு?
ம்
சிக்கன் வச்சுருக்காங்க.
இல்லை ஃபிஷ் மஞ்சூரியன். அம்மா
ஏதோ கருவாட்டு மாதிரி.
கருவாட்டு ரசமா? எங்கள் அம்மா வந்து ஸ்பைசியாக சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு ஸ்பைசியாக சாப்பிட்டா ஹெல்த் இஷ்யூ ஆகிடும். அதனால் ஸ்பைசியாக சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்து எல்லாமே டேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து பாயாசம். ஸோ பாயாசத்தில் வந்து அப்பளம் வந்து போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த மீல்ஸ் வாங்கினாலும் இந்த பாயாசம் கொடுப்பாங்களே, ஸோ அதில் வந்து அப்பளத்தில் வந்து போட்டு தான் சாப்பிடுவேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் வாழைப்பழம்லாம் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் நந்தனா பேலஸில் போய் ட்ரை பண்ணலாம். ஏன்னா வந்து ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபிஷ்ஷும் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, மட்டன் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, சிக்கன் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ எல்லாமே வந்து கொடுத்ததுனால சூப்பராக இருந்துச்சு. அதில் என்னென்ன கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லா கடையில் கொடுக்குற மாதிரி ஃபிஷ்ஷு ஃப்ரைலாம் பண்ணி கொடுக்கல. ஸோ மஞ்சூரியன் பண்ணி கொடுத்துருக்காங்க சூப்பராக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டனும் வந்து பீஸாக கொடுக்கல, சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக. அதுவும் வந்து கோலா உருண்டை மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அது வந்து நார்மலாக கொடுத்துருந்தாங்க. ஸோ சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் ஃபிஷ் குழம்பு, ரசம், தயிர், பாயாசம், அப்பளம் சூப்பராக இருந்துச்சு மக்களே. நீங்களும் கண்டிப்பாக வாங்கி நந்தனா பேலஸில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு என்ன வீடியோ பண்ணலாம் சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சூப்பராக பண்ணிடலாம். ஸோ நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அப்போ தான் வந்து எனக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you so much. Bye.